வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலை வந்து Kerala lottery கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலை பார்க்க போகிறோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? இன்றைக்கி அடுத்த ரிசல்ட்டு 156 மாறி மாறி கொடுத்துருப்போம். நான் சி போர்டு மட்டும் வெற்றிகள், ஏ போர்டு 5 கொடுத்துருப்போம், சரிங்களா? மிஸ் ஆயிடுச்சு. 9ஆம் தேதி 1ஆவது மாதம் குலுக்கம் பண்ணுறது 3/5, சரிங்களா? Karunaya ப்ளஸ் நடக்குது, வியாழக்கிழமை நடைபெறுது. அதுக்குள்ளே கெஸிங்க தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள், சிங்கிள் நம்பர். ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு 4ஆம் நம்பர் சிங்கிள் நம்பர் எடுத்திருக்கோம், சரிங்களா? சிங்கிள் நம்பர் தான் ஆல் போர்டு விளையாடுறவங்களுக்கு. ஏ போர்டில் பாருங்கள், ஏ போர்டில் பாருங்கள், எட்டாம் நம்பரை, 4ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். பி போர்டு 6ஆம் நம்பர் எடுத்திருக்கோம். சி போர்டு 8ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பர் எடுத்திருக்கோம், சரிங்களா? ஏ போர்டு பாருங்கள், 8 4 எடுத்திருக்கோம், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 3 2 517 843. சரிங்களா? ஒரு நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 32 42 60 88 19 47. சரிங்களா? ஏபிபிசிஏசி விளையாடுங்க பாருங்கள்.
ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 17 43 66 00 77. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்களுக்கு 280 பாட்ச், 447 பாட்ச். சரிங்களா? பாட்சில் ரெண்டு செட்டு கொண்டு வந்துருக்கோம் மேட்ச் பண்ணி. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? சரிங்களா? நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓரளவுக்கு வின்னிங் எடுத்துக்கலாம், உங்களுக்கும் தெரியும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்சிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.